லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பன்னிரண்டு முதல் உலகமெங்கும்.
கியூஆர் கோடு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கங்கிற ஒரு பிளாக் டிக்கெட் விற்பதை போல விற்பனை நடந்ததுங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. அது புஸ்ஸி ஆனந்திட்ட செய்தியாளர்களும் கேள்வி கேட்குறாங்க, அதை அவர் மறுக்கிறாரு.
பேசித்தான்.
திமுக தரப்புல என்ன சொன்னா, புதுச்சேரியிலும் விஜய்க்கு பயம் திமுகவை பார்த்து அப்படின்னு.
சரி, நான் இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவை இதுதான். பேச விடுங்க.
தமிழ்நாட்டு பேச்சுக்கும் புதுச்சேரி பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ஆ என் என்ன வித்தியா? ஆமாம், அங்கே குறைவான குற்ற குற்றச்சாட்டுகளை குறைவாக தான் சொல்ல முடியும். இங்கே எல்லாமே குற்றச்சாட்டாக இருக்கே.
குரலே குறைவா சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி தெரியுது. பத்து மணிக்கு மேலே சாராய கடை பாதுகாக்கிற போலீஸ் தேவையா அந்த மண்ணுக்கு? பான்பராக்கு விற்கிறவன்ட்ட போய் கட்டிங் வாங்குற காவல்துறை நமக்கு தேவையா சொல்லுங்க? கள்ளத்தனமாக சாராயம் விற்று.
இப்போ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு வந்து காவல்துறையே சரியில்லைன்னு சொல்றது நான் ஏத்துக்க முடியல.
ஆமாம், சரியில்லை தான்.
புதுச்சேரிகிட்ட இருந்து கத்துக்கணுங்கிறாங்க.
ஆமாம்,
ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை சட்டமா தமிழ்நாடு?
எது இப்படி ப இப்படி நாற்பது வருஷமாக சொல்லிக்கிட்டு இருங்க. நான் கேட்குறேன், ஒம்பது போக்சோ வழக்குகள் காவல்துறை மீது பதியப்பட்டிருக்கு, அது பேர் என்ன? பதில் சொல்லுங்க. நாடாது சட்டத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் நடைமுறைப்படுத்தப்படுபவர்கள்.
சார், காவல்துறையும் மனிதர்கள் தான்
துப்புக்கட்டு அரசை துடைத்திருப்பதை தவிர வேறு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்ப்போம். மானங்கெட்டவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை கடந்து புதுச்சேரிக்கு தவெக தலைவர் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. சுற்றுப்பயணம்னு சொல்ல முடியாது, ஒரு பிரச்சார மேடை. பேருந்து மேலே நின்று பேசி முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அதே ஆர்வமுள்ள மக்கள்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அதே பரபரப்புக்கு மத்தியில் அங்கே பேசி முடிச்சிருக்காரு. ஆனால் நிறைய ஏமாற்றங்கள் தான் இருந்துச்சுன்னு சொல்லி சமூக வலைத்தளங்களையும் ஊடகங்களையும் செய்தியாக வருது. பெரிய பெரிதளவில் விஜய் எதிர்பார்த்தோம், எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பின்பு இதை பேசுவார் இதை பேசுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நினைத்ததை அங்கே பேசவில்லைங்கிற ஒரு குறை இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? புதுச்சேரியில பம்பரம் போல் பேசினாரா?
உப்பளம் மைதானம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உயிரூட்டம் தந்திருக்கிறது பாண்டிச்சேரி. தலைக்காவிரியிலிருந்து புறப்பட்டு காவிரி வழியாக நடந்து கடந்து வந்த அகத்திய மாமுனிவர் இறுதியாக என் உடல் பாண்டிச்சேரி மண்ணில் வீழ்ந்து போனால் புதைத்து விடுங்கள் என்று கம்பீரமாக கர்ச்சித்த அகத்தியர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற புதுச்சேரி மண்ணில் அன்னை அரவிந்தர் காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து மக்கள் தொண்டாற்ற வேண்டும் என்பதற்காக இயக்கத்தை விட்டே வெளியேறி ஆன்மீக அரசியல் தொண்டாற்றுவதற்காக களமிறக்கப்பட்ட அன்னை அரவிந்தர் அடக்கமாயிருக்கிற புதுச்சேரியில், பாரதியார் சில காலம் வாழ்ந்த புதுச்சேரியில், பாரதிதாசன் பிறந்த புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் புத்துணர்ச்சி பெற்றிருக்கிறது.
ம் ம் ம்
இரவு மூணரை மணிக்கெல்லாம் தம்பியை வர தொடங்கிட்டானுங்க. தூங்கினானுங்களா என்னன்னே தெரியல. இந்த நிகழ்வுக்கு மிக முக்கியமான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. முதலியார் குப்பத்தை சேர்ந்த தனலட்சுமி என்கிற ஒரு பொண்ணு, இந்த பொதுக்கூட்டம் மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும், எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது, எனது அண்ணனாகிய தளபதி தலைவர் விஜய் அவர்கள் பத்திரமாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று மனமுருகி வேண்டி த தலைமுடியை தானமாக்கியிருக்கிறார்.
ம். ம்.
தெரியுமில்லது?
ஆமாம், செய்தி பார்த்தோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், துபாயிலிருந்து வந்திருக்கிற புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த நொச்சிக்குப்பம் பகுதியினுடைய ஒரு பொண்ணு சவுதியில் இருக்காங்க.
ம். ம்.
காயத்ரியிலிருந்து காயத்ரிங்கிறவங்க துபாயிலிருந்து புறப்பட்டு உடனடியாக தலைவர் விஜயை பார்ப்பதற்கு இரவோடு இரவாக வானூர்தி பிடித்து இன்றைக்கு விஜயும் பார்த்து முடித்து விட்டார்.
ம். ம்.
ஒரு திருநங்கை அவங்களுக்கு வந்து கியூஆர் கோடு அந்த உரிமம் சீட்டு உள்ளே நுழைவதற்கான அனுமதி சீட்டு கொடுக்கப்படவில்லை.
இல்லை, அப்பயுமே ஒரு பதற்றம் இருந்தது.
கதறுகிற போது
அங்கே கியூஆர் கோடு இருந்தாலும் கியூஆர் கோடு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கங்கிற ஒரு பிளாக் டிக்கெட் விற்பதை போல விற்பனை நடந்ததுங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. அதை புஸ்ஸி ஆனந்திட்ட செய்தியாளர்களும் கேள்வி கேட்குறாங்க, அதை அவர் மறுக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூழலும் அங்கே நிகழ்ந்ததா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. இது வந்து திரிக்கப்பட்ட ஒரு செய்தி. அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கணும்.
திமுக அது ஒரு திணிக்குதா?
அது திமுக பாண்டிச்சேரியில் இருக்கா?
விஜய் தானே பேசியிருக்காரு, ஆதவ் பேசியிருக்காரு.
ம் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்களா அந்த ஒட்டுண்ணிகள் மாதிரி.
ஆ ம்.
அந்த ஒட்டுண்ணிகளுக்கு சில நேரங்களில் அப்படி பேசி தான் ஆகணும்.
இப்போ திமுக தரப்புல என்ன சொன்னா, புதுச்சேரியிலும் விஜய்க்கு பயம் திமுகவை பார்த்து அப்படிங்கிற.
சரி, நான் இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவை இதுதான். ஒரே ஒரு செய்தி சொல்லட்டுமா?
ம்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகிற போதும் தலைவர் விஜய் அவர்கள் பேசுகிற போதும் பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய காவல்துறையை இந்திய அளவில் இருக்கிற காவல்துறைக்கு ஈக்குவலாக ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகச்சிறந்த காவல்துறை என்று புகழாரம் சூட்டி வந்திருக்கிற இந்த நேரத்தில்
ம். சார், முதல் மாநாடு, இரண்டாவது மாநாடு, சுற்றுப்பயணங்கள் எல்லாம் தமிழ்நாடு காவல்துறை உதவியே செய்யலையா? இதெல்லாம் வந்து நியாயமான பேச்சா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
எல்லாம் கட்டிங்கும் புட்டிங்கும் வாங்கிக்கிட்டு போலீஸே குடிச்சிக்கிட்டு தெரிஞ்சால் அப்புறம் எங்கிட்ட இது நல்ல மாநிலமா?
ஆ.
மாநாட்டில் குடிச்சுக்கிட்டு வந்த போலீஸ்லாம் பார்க்கலையா நீங்கள்?
ம்.
போலீஸ் காக்கி சேரா போட்டுக்கிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான்.
ம்.
பாண்டிச்சேரி மாநிலத்தில் ஏதோ மிகப்பெரிய ஆறா ஓடுது ஒயின் ஷாப்பெல்லாம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, ஒத்த போலீஸ் குடிச்சுக்கிட்டு அங்கே நின்றுப்பாங்களா?
ம். ம்.
எவ்வளவு ஆக்ரோஷமாக எவ்வளவு நேர் வழியாக இங்கெல்லாம் தொப்பியை கழட்டிட்டு குண்டிக்கு வச்சு நிற்பான்.
சார், அப்போ இந்தியாவிலே புதுச்சேரி சிறந்த மாநிலமா? எந்த வித குறைகளும் இல்லையா அங்க?
குறைகள் இருக்காங்க,
திமுகவை திட்டுவது மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டுல இடம் இல்லைன்னு புதுச்சேரியில போய் திட்டிருக்காரு விஜய்ங்கிறாங்க.
அழிக்கணும்ல, அதான் எங்களுடைய விருப்பம்.
ம்.
நீ என்னை அழிக்கணும்னு நினைக்கும் போது நாங்கள் அழிக்கிறத தவிர வேறு வழியில் இப்போ பாண்டிச்சேரியில் தொடங்கியிருக்கிறோம், காணாமல் தொடக்கிறது தான் வேலை.
ம். திமுகவை.
ஆமாம், என்னப்பா இந்த மண்ணிற்கு தேவையில்லாத இயக்கம், ஒரு திருட்டு இயக்கம் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஆயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டில் திருச்சியைச் சேர்ந்த மணல் கொள்ளை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மீது குற்றச்சாட்டு இன்றைக்கு பொருளாதார குற்றப்பிரிவு சுமத்தி இருக்கு.
ம். ம்.
தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கு, உடனடியாக கைது செய்யுங்கன்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
துப்புக்கட்ட அரசை துடைத்திருப்பதை தவிர வேறு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
மானங்கெட்டவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், மனிதர்கள் தான் வாழ்கிறார்களா என்பதை இன்னும் இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் முடிவுரை எழுதப்படாமல் இருக்கிறது.
ம். ம்.
இந்த நாலு மாசம் பொறுத்து.
இல்ல, அதை என்ன வித்தியாசத்தை பார்த்திருக்காரு விஜய்? திமுக அரசுக்கும் புதுச்சேரி ரங்கசாமிக்கும் என்ன வித்தியாசத்தை பார்த்துட்டாரு?
நல்ல கேள்வி.
ம்.
ஒரே ஒரு ஒரு சிறிய இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம்.
ம்.
அந்த மாநிலத்தில் கட்டமைப்புகளில் பிரச்சனை இருக்குங்கிறதையும் தோல் உரிச்சிட்டார்.
ம்.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலமாக இருக்கிறது.
ஆனா ரேஷன் கடை அங்க இருக்கு.
எங்கே இருக்கு?
புதுச்சேரியில.
அறுநூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்களே அந்த ரேஷன் கடையா?
ம்.
சொல்லுங்க சொல்லுங்க. முழுவதுமான ரேஷன் கடைனா என்ன? குறைந்த விலையில் இலவச பொருட்களும் கொடுக்கக்கூடிய அன்ற நான் கேட்குற பாண்டிச்சேரியில் இருக்கிறவன் என்ன பெரிய பணக்காரனா?
ம். ம்.
எல்லாரும்
தமிழ்நாடு மாதிரி அதிகமான தெருக்கள் மூலமா எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி கேட்கிறாரு விஜய்.
அப்படி இல்லை. ஒரு பண்பட்ட ஒரு பண்பட்ட பூமி இருபது லட்சம் மக்களுக்கு கூட அந்த அரசு எதையுமே செய்யலைன்னு சொன்னால் மானம் இல்லை.
வார்டுக்கு வார்டு இருக்கிற மாதிரி. ஏன் அந்த அரசை பத்தி பேசல?
ஏன் பேசலை?
அப்ப கேள்வி வருது இல்ல.
இல்லை இல்லை ஏன் பேசலை? அவர் தான் சொல்கிறார், கழிப்பறைகளே இல்லாத தேசமாக இருக்கிறதுனாரு.
ம். இப்ப நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பேச்சுக்கும் புதுச்சேரி பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருங்க, என்னை பேச விடுங்க. ஆ என் என்ன வித்தியா? ஆமாம், அங்கே குறைவான குற்ற குற்றச்சாட்டுகளை குறைவாக தான் சொல்ல முடியும். இங்கே எல்லாமே குற்றச்சாட்டாக இருக்கே.
குரலே குறைவா சொல்ல முடியுமா?
அப்படி இல்லை. நான் ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன்.
ஆ.
ஒரு அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டில் வந்து அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கிட்டு இன்னொரு அமைச்சர் அவரை உருவாக அதிகாரம் இல்லாமல் ஒரு அமைச்சர் அப்படியே பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டுனா அவர் ஒரு இஸ்லாத்து வகுப்பை சார்ந்தவர்.
ம். ம்.
அதைத்தான் நீங்கள் கேள்வி வச்சுங்க, ஏன் அந்த அமைச்சருக்கு அதிகாரம் கொடுக்க மறுக்கிறது இந்த அரசு அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
அப்போ அது குற்றச்சாட்டு இல்லையா?
ம்.
இன்னொன்று தெரியுமா, பார்க்கிங் வசதிகளே இல்லாத ஒரு மாநிலமாக இருக்குது ஏன்னு கேட்குறாரு. தொடர்வண்டி நிலையங்களே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி இருக்கிறது எப்படி கேட்குறாரு.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு காதில் கேட்கவே இல்லையா?
ம்.
என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத துல்லியமாக அந்த மாநில அரசுக்கு.
இல்லை சார், இப்போ இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, இங்கே இங்கே சிஎம் வந்து முதல்வர், மருமகன், மன்னராட்சி, அதிபராட்சி அந்த மாதிரிலாம் பேசுறாரு விஜய்.
ம் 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 ம்
ஏன் பாண்டிச்சேரியில் டைரக்டா ரங்கசாமி பேரை சொல்லி பேசுறதுல என்ன குறை இருக்கு? பாஜக கூட்டணியில தானே அவங்க இருக்காங்க, டைரக்டா அட்டாக் பண்ண வேண்டியது என்னங்கிற மாதிரி.
ஒன்றும் இல்லை, நான் இப்போ ஓப்பனாக பேசிடுறேன்.
இப்போ கூட் கூட்டணி விஷயம் ஏதாவது பேச்சு வருதையா?
ஆ அங்கே பாஜகவையும் திமுகவையும் ஒழிச்சு கட்டணும், இதுதான் வேலையை.
ம்.
இதுதான் கட்சி ஆரம்பிக்க ஆரம்பித்த காலத்திலேருந்தே ஒரு அஜெண்டா.
ம்.
பாண்டிச்சேரியினுடைய அரசியல் சூழல் இன்னைக்கு பாரதிய ஜனதா ஏதோ காலூன்றி இருப்பதை போல கண்காட்சி நடத்துகிறார்கள்.
ம்.
நான் ஒரே ஒரு செய்தியை தான் சொல்கிறேன், இரண்டு இயக்கங்களையும் துடை தெரியப்பட வேண்டும் என்பதுதான் தாவேக்காவுடைய பிரதான நோக்கங்களும் கொள்கைகளும்.
ம்.
அந்த வகையில் இன்னைக்கு பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் ஒழிக்கணுங்கிறது தேவையில்லை, அங்கே பாரதிய ஜனதாவை ஒழிச்சு கட்டணுங்கிற நோக்கத்தோடு தான் இன்னைக்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார் விஜய்.
ம். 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 ம்.
திமுக ஒழிச்சாச்சு, இன்னையோட முடிஞ்சு போச்சு, அங்கே முடிவுரை எழுதியாச்சு.
ம். ம்.
இந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற கடைசி வரிகளை நம்ம அப்புறப்படுத்தணும், அவ்வளோதான்.
ம். ம்.
என்ஆர் காங்கிரஸோடு ஒரு கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி கொண்டிருக்கிறது.
ம்.
என்ஆர் காங்கிரஸ், நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, ரங்கசாமி மீது ஒரு குற்றச்சாட்டு வைங்க.
ம்.
என்ன குற்றச்சாட்டு இருக்கு? ஊழல் செஞ்சிருக்கிறாரா இவங்களை போல?
ம்.
கொள்ளையடிச்சிருக்கிறாரா? பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை போல கடலை கொள்ளை போட்டார் அவர்?
ம்.
இல்லை வேற ஏதாவது காந்தி சிலைக்கு பக்கத்தில் பட்டா போட்டு இடத்த சுட்டி வச்சுக்கிட்டு இருந்தாரா? இந்தியா கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு ஆக்கிரமிப்பு நடத்தியிருப்பாரா?
ம்.
சொல்லுங்கள். எங்கே எதுவுமே இல்லையே. ஒரு முதலமைச்சர் இருபது லட்சம் மக்களுக்கான தலைவர், அவர் திறம்பட ஒரு ஆட்சியை அங்கே செய்து கொண்டிருக்கார். இந்த மாதிரி கொள்ளை ஆட்சி அங்கே நடக்கலையே.
ம்.
ஆனால் கூட்டணியில் குழப்பம் இருக்குது.
ம்.
பாரதிய ஜனதாவை அப்புறப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறோம்.
ம்.
அந்த வகையில் காங்கிரஸ் என்ஆர் அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ம்.
பாஜகவை துடை தெரியப்பட வேண்டும் என்பதில் கவனம் செலுத்திக்கிறோம். அவ்வளோதான், வேற என்ன?
ம். அப்போ புதுச்சேரியிலும் ஒரு பக்கா பிளானோட தான் இருக்காங்க தவெக.
இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க. காங்கிரஸும் என்ஆர் காங்கிரஸும் இணைந்து தமிழக வெற்றி கழகத்தோடு ஒரு கூட்டணி ஆட்சி அமைய இருக்கிறது, பொறுத்துருங்க.
முதலமைச்சர் வேட்பாளர் புஸ்ஸி ஆனந்தா.
அது யாரும் என்ன அறிவிக்கலையே, நீங்கள் ஏன் அவசரப்பட்டு கேட்குறீங்க?
ம். இல்லை கேட்குறேன் நான், கூட்டணி என்ன?
சாமானிய தொண்டன் கூட வரலாம். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
நான் கேட்குறேன், இருபது லட்சம் மக்களுக்கான தலைவர் மட்டும்தானா புஸ்ஸி ஆனந்த்? எட்டரை கோடி தமிழ் மக்களுக்குமான பொதுச் செயலாளர் அவர். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ம்.
அவர் பாண்டிச்சேரிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதி அவருக்கு இருக்குது.
புஸ்ஸி ஆனந்துக்கு.
ஆமாம் இருக்குது.
ம்.
ஏன் இல்லையா?
இல்லை இருக்கு, கட்சி ரீதியா இருக்கு, அவருக்கு இல்லாம இருக்கு.
ஆ அப்புறம் அப்புறம் ஏன் சந்தேக கோடு கிடக்குறீங்க?
ஆ. ம்.
இப்போ இன்னொன்று சொல்கிறேன், காஞ்சிபுரத்தில் ரெண்டாயிரம் பேர் உள்ளரங்க கூட்டம் நடத்துனாங்க. எழுபத்தி ரெண்டு நாளாச்சு இந்த மக்கள் தலைவர் மக்களை பார்த்து வெளியில் வந்து.
ம்.
இன்னைக்கு மூணரை மணிக்கு ஆரம்பித்த அந்த கூட்டம் பதினோரு மணிக்கெல்லாம் நிரம்பி வழிகிற போது காவல்துறை அடக்குமுறையில் ஏவி வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருந்தது.
ம். ம்.
என்ன, கியூஆர் கோடை பயன்படுத்தி உள்ளே போனவங்க மட்டும்தான் கூட்டம் பார்க்க முடியும்னு சொன்னாங்க.
ம்.
போதிய இடம்ல இன்னும் ஒரு நாலாயிரம் பேர் அடைக்கலாம் அந்த இடத்துல, உள்ளே விடுங்கன்னு சொன்னாங்க.
ம். காவல்துறை.
ஆமாம், விட்டாங்களா இல்லையா?
ம்.
அதனால் ஒரு சின்ன சலசலப்பு கூட வந்தது.
ம். ம்.
அந்த அம்மா பேர் என்ன, அந்த எஸ்பி ஈசா சிங் அவர்கள் ஒரு மைக்கில் வந்து அறிவிக்கும் போது தொண்டர்கள் உள்ளே வரலான்னு சொல்லும்போது ஈசா சிங்குங்கிற அந்த காவல்துறை அதிகாரி ஏதோ ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க, ஏதோ ஒரு நாட்டை நல்வழிப்படுத்த போகிற இது மாதிரி.
ம். ம்.
அங்கே குடியாரங்கடை எத்தனை மணிக்கு ஓடுது எத்தனை மணிக்கு மூடுதுங்கிறத அந்த அம்மா தான் பதில் சொல்லணும் முதல்ல.
ம்.
அதெல்லாம் பிழைகள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அங்கே தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு.
ம். இல்லை அதுதான் காலையில வரைக்கும் வந்து அந்த காவல்துறை அதிகாரியுடைய அந்த பெண்ணை வந்து புகழ்ந்து பேசிய விஜயினர், விஜய் கட்சியினர் இப்போ புஸ்ஸி ஆனந்தை எதிர்த்து அந்த அம்மா ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க, ஆக்ரோஷமா பேசுறாங்க.
ம் ம்
கரூர்ல இத்தனை பேர் செத்ததுக்கு நீங்க தான் காரணம், அது போல இங்கேயும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்றாங்க.
அந்த அம்மா மேலே நான் வழக்கு போடணும்னு சொல்கிறேன்.
அந்த மாதிரி அந்த அம்மா பேசின உடனே திரும்பி விஜயுடைய ரசிகர்கள் எதிர்த்து பேசுறாங்க.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியலைங்க. கரூரில் யார் கொலை செஞ்சது, சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவை என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது நான் கேட்குறேன்.
ம். ம்.
இவங்க நீதியரசரா?
ம்.
நீதியரசரே குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டுற கொடுமை இந்தியாவில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் நடக்குது.
ம்.
இந்த சாயா சிங் வந்து யாரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாற்பத்தோரு பேர் படுகொலைக்கு காரணமானவர்கள்னு?
ம். ம்.
அதெல்லாம் நல்லா இருக்குல்ல, வாயை அடக்கி வச்சுக்கணும் அந்த அம்மா.
ம்.
நீ போய் உன் தேசத்தில் வேணால் பேசிக்கிங்க, தமிழ்நாட்டிலையும் தமிழர்கள் மத்தியில் நீ பேசினேன்னா வேற மாதிரி ஆயிரும். நான் மிரட்டல் விடலை, உரிமையோடு பேசுகிறேன், சட்ட ரீதியாக பேசுகிறேன்.
ம். ம். ம்.
நாவை அடக்கி கொள்வது நல்லது சொல்லிட்டேன்.
ம். அதே போல புதுச்சேரி ஆ.
அதுக்கப்புறம் நான் என்ன கேட்குறேன்னா, முப்பத்தோரு கண்டிஷன்ஸ் போட்டாங்க.
ம்.
எங்கேயாவது தொண்டர்கள் மீறினாங்களா? எங்கேயாவது ஏதாவது பிரச்சனை வந்ததா?
ம்.
நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் கரூரில் நடைபெற்றதை நீங்கள் பேசுகிறீங்கல்ல, நாகப்பட்டினம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம். ம்.
திருவாரூர் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? திருச்சி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
சொல்லுங்கள். அரியலூரை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
அப்போ இங்கெல்லாம் அமைதியாக நடக்கும்போது ஒரு ரவுடிசம் செய்யக்கூடிய மாவட்டத்தில் ஒரு ரவுடி செஞ்ச வேலையில்
இல்லை அங்கெல்லாம் காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்கல்ல தவெக.
ஆ ஆமாம் கொடுத்துருக்காங்க தான்.
அப்போ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு வந்து காவல்துறையே சரியில்லைன்னு சொல்றது நான் ஏற்றுக்க முடியல.
ஆமாம் சரியில்லை தான்.
என்ன சார் மாத்தி மாத்தி பேசுறீங்க?
ஒம்பது ஒம்பது போக்சோ வழக்கு.
மற்ற இதுல பிரச்சனை இல்லை.
இருங்க, நான் என்ன பேச விடுங்க.
இப்போ புதுச்சேரியில போயிட்டு தமிழ்நாடு காவல்துறை புதுச்சேரியிட்ட இருந்து கத்துக்கணுங்கிறாங்க.
காவல்துறை சேர்ந்த இருங்க. ஆமாம்,
ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை சார் தமிழ் தமிழ்நாடு.
எது இப்படி ப இப்படி நாற்பது வருஷமாக சொல்லிக்கிட்டு இருங்க.
ஆ
நான் கேட்குறேன், ஒம்பது போக்சோ வழக்குகள் காவல்துறை மீது பதியப்பட்டிருக்கு, அது பேர் என்ன? பதில் சொல்லுங்கள். நாடாது சட்டத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் நடைமுறைப்படுத்தப்படுபவர்கள் என்னம்மா அதுக்காக பச்சிளம் குழந்தைகளையா, சின்ன பிள்ளைகளையா?
சார், காவல்துறை மனிதர்கள் தானே சார். ஆ இல்ல, அவங்களும் ஒரு மனிதர்கள் தானே. அவங்களுக்கு தவறு செய்யாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களா?
அவன் பொண்ண ஏன் அவனுக்கு பிள்ளை இருக்குல்ல?
அரசியல்வாதி தவறு செய்யாம இருக்காங்களா?
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் சொல்கிறதுக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த அமைச்சர் தவறு செய்யாம இருக்காங்க?
இருங்க, சட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துறது? காவல்துறை தானே.
ம் ம்
அரசியல்வாதிகளாக சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அப்போ சட்டத்தை கையில் வைத்திருக்கிற காவல்துறை போக்சோ வழக்கில் ஒன்பது பேர் கைது செய்யப்படுறான்னா அதை பற்றி பேசாமல் இருக்கிறீங்களா? ஏன் பச்சிளம் குழந்தைகளை பாலியல் ரீதியாக இச்சைப்படுத்துகிற போது அதுக்கு பேர் என்ன? நீங்கள் தான் நாட்டை காக்குறாங்களா? அதனால தான் சொல்கிறோம் நாங்கள்.
இல்ல, தவறு தவறு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
அப்புறம் ஏன் அதுக்கு நீங்கள் சமாதானம் பூசுறீங்க?
இல்ல, இப்ப நீங்க இந்த காவல்துறையை விட புதுச்சேரி காவல்துறை சிறந்ததுங்கிறப்ப எந்த அடிப்படையில அவர் சொல்றாருன்னு நான் கேட்கறேன்.
சிறந்தது தான் இப்போ சொல்கிறேன்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க அரியலூர்ல நடக்கல, இதுல நடக்கல, ஆனா கரூர்ல மட்டும் நடந்துச்சுன்னு சொல்லி.
இங்கே பத்து ஆ ம்
இப்ப மத்த மாவட்டங்கள்ல சரியான பாதுகாப்பு தானே கொடுத்துருக்காங்க. அதுக்காக ஒரு மாநிலத்திலே போய் இன்னொரு மாநிலத்துடைய காவல்துறை குறை சொல்வதுங்கிறது ஏற்கத்தக்கதா நீங்க சொல்லுங்க?
அதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
அது நம்ம மாநிலத்தையே அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா?
நல்லா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பத்து மணிக்கு மேலே சாராய கடை பாதுகாக்கிற போலீஸ் தேவையா அந்த மண்ணுக்கு? பான்பராக்கு விற்கிறவன்ட்ட போய் கட்டிங் வாங்குற காவல்துறை நமக்கு தேவையா சொல்லுங்க? கள்ளத்தனமாக சாராயம் விற்று காவல் நிலையத்துக்கு எதிர்த்தாப்புலேயே செத்து போன அறுபத்தெட்டு பேர் என்ன உங்கள் லட்சணம்னு புரியுதுல்ல?
ம்.
அது அந்த காவல்துறை எங்களுக்கு தேவையா?
சார், இப்ப திமுக அரசு இருக்கனால இப்ப விஜய் பேசுறாரு. இதே ஜெயலலிதா அம்மா உயிரோட இருந்திருந்தா இந்த மாதிரி பேசியிருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன் பேச மாட்டோம்? இல்லை இல்லை, என்ன ஜெயலலிதான்னா நான் பயந்துருவோமா நாங்கள்?
ம்
நான் கேட்குறேன், ஜெயலலிதா நிறைவேற்றிய தீர்மானங்களை நடுத்தெருவில் வைத்து நடுரோட்டில் வைத்து சட்டத்தை கொளுத்தியவல்ல நான் வருவேன்.
ம் ம்
அதில் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தேசிய தலைவரை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற தீர்மானம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் போடப்பட்ட போது நானும் கொளுத்துனேன். அதனால் ஜெயலலிதாக்கெல்லாம் நான் பயந்துக்கிட்டு இருக்கிறோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா?
ம்
நீங்கள்லாம் சொல்லுவீங்க இரும்பு பெண்மணின்னு. கோட்டையை விட்டு ஊட்டிக்கு போகும் குண்டமலை சாமின்னு இருக்கான் பாட்டு தெரியுமா?
ம்
அதுதான் அம்மா. நான் ரொம்ப பேச விரும்பலைன்னு நினைக்கிறேன். வாச்சாத்தி சம்பவத்தை நான் திருப்பி கிளற வேண்டாம்னு நினைக்கிறேன். சிதம்பரம் பத்மினியை கலப்ப வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கு.
இல்லை, அதுலேருந்து எனக்குமே நிறைய கேள்விகள் வந்துடும்.
ம்
அதே போல் நீங்கள் குறிப்பாக சொல்லியிருந்தீங்க புதுச்சேரி முதல்வர் மேலே ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ விஜய் சொல்லியிருக்காரு வேலை வாய்ப்பு இல்லை, ஐடி பார்க் இல்லைன்னு அவ்வளோ குறைகள் சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம், அது குறைதான் சுட்டி காட்டுறாரு.
இப்போ அதெல்லாம் குறையா இல்லையா? ம்
அதெல்லாம் கொண்டு வருவோம்னு சொல்கிறாரு. நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், மத்திய அரசு இணக்கமான ஒரு கூட்டணியை தானே பா பாண்டிச்சேரியில் வச்சுருக்கு.
ம் இப்போ என்ன புதுச்சேரியிலே பாஜகவுடைய நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலம் விஜய் எங்கே போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ம் நடிக்க போனார்னு சொல்லுங்கள்.
இன்னைக்கு வந்து புதுக்கூட்டம் ஒரு பொதுக்கூட்டம் வந்து பேசிட்டா போதுமா விஜய், புதுச்சேரி மக்கள் வாக்கு கொடுத்துருவாங்களா, செலுத்திடுவாங்களா, அதிகாரம் கொடுத்துருவாங்களான்னு பாஜகவுடைய நிர்வாகிகள் அங்க பேசுறாங்க.
அப்போ பாரதிய ஜனதாவுக்கு செலுத்துறாங்க. இல்லை, பாஜக அங்கே எங்கே இருக்குது? இருக்கா? அவங்களுக்கெல்லாம் பதில் எங்க அதிகார அதி அதிகாரத்தோரணையில் மிரட்டி ஆட்சி நடத்துகிறது ஒரு ஆட்சியா?
பாஜக தான் சார் ஆட்சி நடத்துது புதுச்சேரியில. அப்ப அதுக்கு பணிஞ்சிட்டாருன்னு ஏத்துக்கலாம்ல ரங்கசாமிய?
யார்? ஆமாம், பணிஞ்சு தான் இருக்கிறாரு.
ம்
அதை மீட்டெடுக்கிறதா இப்போ பாஜ தமிழக வெற்றி கழகத்தின் வேலை.
ரங்கசாமியை காப்பாற்ற விஜய் சென்றுள்ளார் அப்படின்னு போட்டுடலாமா?
ஆமாம் ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை.
ஆ ம்
பாண்டிச்சேரியை காப்பாற்றுறது தான் எங்களுடைய வேலையை, தமிழக வெற்றி கழகத்தின் வேலையை. நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கிறீங்கன்னே தெரியல, எனக்கு புரியலை. தேசத்தை துண்டாடுகிற வேலையில் முதல் குற்றவாளிகளாக பாரதிய ஜனதா இந்தியா முழுக்க செயல்பட்டு கொண்டிருக்கா. அதுக்கு எடுத்துக்காட்டு திருப்பரங்குன்றம். அதுக்கு அதுக்குள்ள நுழைய விரும்பலை, சரிங்களா? இன்னைக்கு பாண்டிச்சேரியில் வந்து நீங்கள் முதல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசினார், தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் நமது கரங்களுக்கு வர வேண்டும், ஆகையால் தொண்டர்கள் உழைக்க வேண்டும்ங்கிறாரு. உண்மையத்தானே சொல்கிறாரு. கடுமையான உழைப்பை நாலு மாதங்களில் செலுத்துங்கள், நாம் ஆட்சி கட்டிலில் அமர்வோம்னு அவர் சொல்கிறார். ஆதவர்ஜுனா சொன்னார், என்ன சொன்னார்? இந்தியாவின் காவல்துறையை விட முன்னுதாரணமாக இருக்கிறது காவல்துறை, பாண்டிச்சேரியுடைய காவல்துறை. அவ்வளோ துல்லியமாக எல்லாத்தையும் சரியாக.
ம்
ஒரு ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துட்டு போனார், தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
ம் சிவகங்கை மாவட்ட பிரபுவோட உதவியாளர் அவர்.
சிவகங்கை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அது மட்டும் இல்லை, அவர் வந்து மருத்துவர் அணி பாசறை தலைவர் பிரபு என்பவருடைய உதவியாளர் தான் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போனது.
ம். ம். ம்.
துல்லியமாக மெட்டல் டிடெக்டரில் வச்சு கண்டுபிடிச்சாங்க. என்ன செஞ்சாங்க?
ம்.
தூக்கி கொண்ட காவல் நிலையத்தில் வச்சாங்க. யாராக இருந்தாலும் சரி உள்ளே உட்காரு அப்படின்ட்டாங்க. ஆக அதை பாராட்டி தானே ஆகணும். இதே வேறு சமூக விரோதியாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்க முடியும்? ஒன்று. அடுத்து தான் தளபதி தலைவர் விஜய் அவர்கள் வேனில் ஏறி பேசுகிற போது சொன்னார், என் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கிற அப்படிங்கிறத தொடங்கும் போதே ஒரு ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு, மக்களுடைய தன்னெழுச்சி எல்லாத்தையும் பார்த்தோம்.
ம். ம்.
அவர் பேசுகிற ஒவ்வொரு சொல்லாடலும் அனல் தெரித்தது. இன்னைக்கு ஏதோ ஊடகங்கள் வந்து வேறு விதமாக வெவ்வேறு விதமாக ஒவ்வொருவனுடைய கற்பனையில் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
பாண்டிச்சேரிக்கு எது தேவையோ அதை பேசியிருக்கார். இல்லைன்னு சொல்ல முடியும்.
சரியான பாதையில தான் பேசியிருக்கிறார்.
சரியான பாசை பாதையில்.
ம். ம்.
இன்னொன்று தெரியுமா, மத்திய அரசை நோக்கி அவர் கேள்வி கேட்டது மட்டுமல்ல, திமுகவை நோக்கியும் அவர் கேள்வி வைத்திருக்கிறார்.
ம். ம்.
ஆக ரெண்டு இயக்கத்தையும்
அது அதையும் சொல்லிட்டார், புதுச்சேரியில திமுகவை நம்பாதீங்கன்ட்டாரு.
எதிரிகளையும் துரோகிகளையும் தோழிருப்பதை இன்றைக்கு பாண்டிச்சேரியில் அவர் செய்திருக்கிறார்.
ம்.
ஆக அது சரியான திசையை நோக்கித்தான் அது பயணிக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
புரட்சி தலைவர் எம் தலைவனை உருவாக்கிய மகத்தான தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு தூக்கி வீசப்பட்ட போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பேரெழுச்சி மிக்க பெரும் கட்சி பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் போட்டியிட்டது.
ம். ம். ம்.
அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் பொறுப்பை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் ஏற்றுக்கொண்டார்.
ம்.
எம்ஜிஆருடைய வழிகாட்டுதலில் மிகச்சிறந்த ஆட்சியை பாண்டிச்சேரியிலே நிறுவினார்.
ம்.
இன்றைக்கு அதே பாணியில்தான் எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு இன்றைக்கு விஜய் அவர்கள் முதலில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் திகழ இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள்.
ம். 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 மீண்டும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கட்சி பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைக்க போகுது.
அது அது கேள்வியே தப்பாக இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சின்னா அது எப்படி?
ம்.
ஆந்திராவிலும் இவங்க தான், கேரளாவிலையும் நாம் தம் வந்து தமிழக வெற்றி கழகம் தான்.
மாநிலங்கள் வித்தியாசம் ஆயிடுச்சுல்ல. இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சியாக தானே நம்ம தவெகவை பார்க்க முடியும்.
இது ஒட்டு அவரே சொல்லிட்டார்.
ம்.
இன்னொரு வார்த்தையை புதுசாக பிரயோகப்படுத்தியிருக்கிறார், தெரியுமா உங்களுக்கு?
ம். இல்லை, அதுதான் இப்போ புதுச்சேரி வந்து பாஜக தேசிய கட்சிகள்கிட்ட இருந்த அந்த ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்ட்ட வரப்போகுது.
ம்
அப்படி எடுத்துக்கலாமா? இல்லாமா விஜய் கிட்ட வரப்போகுதுன்னு.
ஆ தாராளமாக தாராளமாக எடுத்துக்கோங்க, தாராளமாக எடுத்துக்கோங்க.
ம்.
ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக ஒரு சொல்லாடலை சொன்னார்.
ம்.
கிராம பாணி. அவன் அந்த அவன் என்ன வயராடா, அவன் ரங்கசாமி வயரானே, வயரானா என்னன்னு தெரியுமா?
ம்.
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ம்.
என்ன ஒருத்தன் என்ன ஏதோ ஒரு காலத்தில் பிறந்திருப்பான்.
ம்.
அவனுக்கு பிறந்த பிள்ளைகள்லாம் அப்படியே விரிஞ்சு ஒரு முப்பது பேர் இருப்பான். அவன் என்ன கரடா, கண்டதல்லி கரடா அப்படிமா. இவன் என்ன கரடா, பூலாங்கரம்ப அப்படிமா. கரைன்னு சொல்லக்கூடிய பல சொல் பழக்க வழக்கங்கள் கிராமத்தில் இன்றும் இருக்கிறது. வகையராக்கள் அதுதான். நீங்கள் திருமண பத்திரிகையெல்லாம் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வகையராக்கள் அப்படின்லாம் போடுவான். நம்ம ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அந்த வகையரா அந்த வகையரான்னு போடுவோம்.
ம்.
ஆக புதிய சொல்லல்ல, தமிழருடைய பழக்க வழக்க சொல்லை இன்றைக்கு பாண்டிச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பிரயோகப்படுத்தி நாம் எல்லோரும் அனைவரும் இரத்த சொந்தங்கள் தான், எல்லை கோடுகள் வேறு ஆக இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் ஒரு தாயின் பிள்ளைகள் என்பதை உலகத்திற்கு பறைசாற்றி வந்திருக்கிறார் தலைவர் தளபதி விஜய் அவர்கள்.
ம். ம். இப்போ அதே போல் விஜயுடைய அனைத்து பேச்சுக்களையும் முதல்வர், பாண்டிச்சேரி முதல்வர் வந்து பார்த்துட்டாரு, செல்போனில் தான் பார்த்தாரு.
உள்வாங்க, நிச்சயமாக உள்வாங்கியிருப்பார்.
ஆனால் அவர் அவர் சார்ந்த கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் விமர்சனம் வைக்கல. உடனே விமர்சனம் வச்சது வந்து பாஜக தான் அங்கேயும்.
உள்துறை அமைச்சர்னு ஒருத்தர் வந்து பெருசாக பீத்திக்கிட்டு இப்போ பேசிட்டு இருக்கார், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்.
ம் ம்
அவர்களெல்லாம் நம்ம பற்றி சொல்லி நம்மளுடைய தராதரத்தை குறைத்து கொள்ளக்கூடாது என்பதை நான் கருதுகிறேன்.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ரங்கசாமியும் விஜய் எதிர்பார்க்கிறாரு, தவெக வந்தா நல்லா இருக்கும் பாண்டிச்சேரியில் அப்படிங்கிறத.
அதாவது என்ஆர் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கைகளை பேச முடியாமல் புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தம்பி விசை பூதாகரமாக வெடிக்க வைத்திருக்கிறான் பாண்டிச்சேரி மக்களின் பிரச்சனைகளை நிச்சயமாக மத்திய அரசு செவிசாய்க்கும் என்கிற சந்தோஷத்தில் இன்றைக்கி அவர் இருக்கிறார்.
ம் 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 ம்
ஆக என்ஆர் அவர்கள் பேச வேண்டியதை விஜய் பேசியிருக்கிறார்,
அவரால் வெளிப்படையாக பேச முடியல, அதை விஜயை வைத்து பேச வைத்திருக்கிறார்.
கண்டிப்பாக பேசியிருக்கிறார், உறுதியாக பேசியிருக்கிறார்.
ம் இப்போ இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் பாஜகவுக்கு இடியா வந்து பாண்டிச்சேரியில் இருக்கும்.
எப்படி தமிழ்நாட்டில் பாஜக இருக்கிறதோ அதை போல பாண்டிச்சேரியிலும் பாஜக காணாமல் போகும் என்பது வரலாறு.
ம்.
பொறுத்திருந்து பாருங்கள்.